TubeTamil வணக்கம். விழுந்தது ரஷ்யாவினுடைய விமானம், தாக்கியது நேட்டோ, முடிந்தது 6 பேருடைய கதை, தாக்கியது இஸ்ரேலினுடைய ஏவுகணைகள், ஐக்கிய நாடுகள் பணியாளர்கள் முடிந்தார்கள். கமலா ஹாரிஸிற்கு டெய்லர் ஸ்விஃப்ட் ஆதரவு, பிள்ளை இல்லாத பூனைக்காரி என்று பேசியதால் குழந்தைகள் இல்லாத இளம் பாடகியும் ஆதரவு. அமெரிக்க தேர்தல் களத்தில் திரும்புகின்றது காற்று கமலா ஹாரிஸிற்கு ஆதரவாக என்று அமெரிக்க ஊடகங்கள் எழுதுகின்றன. இந்த தாக்குதல்களும் தேர்தலும் சுட்டு வீழ்த்துகையும் காலை நேர செய்திகளில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. முதலாவதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA என்று கூறப்படுகின்ற உலகத்தின் மிகப்பெரிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனத்தினுடைய பணியாளர்களுடைய கதை முடிந்திருக்கின்றது. 6 பேர் 2 தாக்குதல்களில் இறந்திருக்கின்றார்கள். முதலாவது தாக்குதல் நியூசிரட் என்கின்ற பகுதியிலும் இன்னொன்று மத்திய காசாவிலும் நடைபெற்றிருக்கின்றது. இதில் ஒன்று பாடசாலை. இங்கே 12,000 பேர் வரை அகதிகள் தங்கியிருந்தார்கள். இவர்களுக்காக உதவி செய்கின்ற தொண்டு பணியாளர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தம் 18 பேர் மரணமடைந்ததாகவும் இதில் 6 பேர் ஐக்கிய நாடுகள் சபையை சேர்ந்தவர்கள் என்றும் ஹமாஸினுடைய செய்தி பிரிவு கூறுகின்றது. இந்த பாடசாலை மீது இதுவரை இஸ்ரேல் 5 தடவைகள் தாக்கி இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவிக்கின்றது. நேற்று புதன்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. காசா பகுதியில் இதுவரை தொண்டு நிறுவன பணியாளர்கள் 280 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தேர்தல் களத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கும் கமலா ஹாரிஸிற்கும் இடையே நடைபெற்ற நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நேரடி விவாதத்தின் பின்னர் டெய்லர் ஸ்விஃப்ட் தன்னுடைய ஆதரவை கமலா ஹாரிஸிற்கு தெரிவிப்பதாக கூறினார். இன்று அமெரிக்காவிலும் உலகிலும் மிக பிரபலமான இளம் பாடகி இவராகும். இவருடைய இன்ஸ்டாகிராம் வலைத்தளத்தை 283 மில்லியன் பேர் பின்தொடர்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் அமெரிக்கர்கள் அல்ல. ஆனாலும் கமலா ஹாரிஸை விட 30 வயதுகளை கொண்ட இந்த பெண்மணிக்கு பெருந்தொகையான ஆதரவாளர்களும் ரசிகர்களும் அமெரிக்கா முழுவதிலும் இருக்கின்றார்கள். அமெரிக்காவில் இருக்கின்ற இளையோருக்கு கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்பும் என்ன பேசினார்கள் என்பதே விளங்கவில்லை என்று அமெரிக்க ஊடகங்கள் கூறுகின்றன. அவர்கள் இருவருக்கும் தாங்கள் என்ன பேசுகின்றோம் என்பதை விளங்கி இருந்தால் மக்களுக்கு விளங்கி இருக்கும் என்பதும் ஒரு கருத்தாக இருக்கின்றது. கமலா ஹாரிஸ் தன்னுடைய பேச்சை சரியான முறையில் ஒரு தொடக்கம், ஒரு நடு, ஒரு முடிவு என்று முகவுரை முடிவுரை என்று ஓர் ஒழுங்கான ஓட்டத்தில் அச்சாணியில் தொகுக்காமல் பேசிவிட்டார். டொனால்ட் ட்ரம்பிற்கு எதுவுமே தெரியாது, அவர் மூளையில் அகப்பட்டதை பேசுவார். அது ஒரு அச்சாணியில் பொருத்தக்கூடியது அல்ல. டொனால்ட் ட்ரம்ப் எல்லா நேரத்திலும் தான் அமெரிக்காவினுடைய அதிபர் தான் என்று இப்பொழுதும் கனவில் மிதந்தவாறு பேசிக் கொண்டிருந்தார். கமலா ஹாரிஸை பொறுத்தவரையில் அவர் விவாதத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெறவில்லை. இருப்பினும் அவர் கருத்து கணிப்பில் முன்னணியில் தான் நிற்கின்றார். இந்த மேகமூட்டங்களை அவர் தக்க வைக்க வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கு டெய்லர் ஸ்விஃப்டினுடைய ஆதரவு எந்த வகையில் உதவி செய்யும்? முன்னர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை ஆதரித்தவர் டெய்லர் ஸ்விஃப்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய ஆதரவு கமலா ஹாரிஸிற்கு என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் கமலா ஹாரிஸ் இளம் வாக்காளர்களை கவர்ந்தெழுப்பதற்கும் யாருக்கு வாக்களிப்பது என்று தெரியாமல் மதில் மேல் பூனைகளாக இருக்கின்ற அமெரிக்க இளைய வாக்காளர்களில் 5000 முதல் 15,000 பேர் வரை ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தல் மாற்றத்தை ஏற்படுத்த உதவுவார்கள். மேலும் அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance Kamala ஹாரிஸை அவருக்கு குழந்தைகள் இல்லை என்பதனால் பிள்ளை இல்லாத பூனைக்குட்டிக்காரி என்று கேலி செய்திருந்தார். இது டெய்லர் ஸ்விஃப்டை மிகவும் பாதித்திருக்கின்றது. 30 வயதை தாண்டிய இப்பெண்மணி இவருக்கும் குழந்தைகள் இல்லை என்பதனால் கமலா ஹாரிஸை ஆதரிக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய விமானங்கள் பால்டிக் பகுதிகளில் தொடர்ந்து பறந்து கொண்டிருக்கின்றன. கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் இந்த வகையில் முக்கியம் பெறுகின்றன. லெட்லாண்டில் விழுந்ததாக கூறப்படுகின்ற ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் நேட்டோவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பிந்திய செய்திகள் கூறுகின்றன. நேட்டோவினுடைய ஏர் போலீசிங் மிஷன் இதை சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுகின்றது. நேட்டோ நாடுகளுக்குள் நுழைந்தால் இனி இதுதான் கெதி என்பதற்கான எச்சரிக்கையாகும். அப்படி சுட்டு வீழ்த்துவதாக இருந்தால் சுட்டு பாருங்கள் என்று நோர்வேனுடைய கடல் பகுதியாகிய பரன் சமுத்திரம், நோர்வே கடல் பகுதியில் ரஷ்யாவினுடைய குண்டுவீச்சு விமானம் பறந்து சென்றது. ஊடுருவி நோர்வேயினால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இது மிஷன் 24 என்னும் பயிற்சி என்றும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் உலக நாடுகள் ரஷ்யா சீனாவிற்கான ஏற்றுமதிகளை தடுக்கின்ற காரணத்தினால் ரஷ்யாவும் மேற்கு நாடுகளினுடைய மின்சார கார் உற்பத்திகளிலும் பேட்டரி உற்பத்திகளிலும் அடியை போடுவதற்காக டைட்டானியம் ஏற்றுமதியை நிறுத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். உலக சந்தைக்கு 20% டைட்டானியம் ரஷ்யாவிலிருந்து தான் வருகின்றது. இது பேட்டரிகளை உருவாக்குவதற்கான நிக்கல் உருவாக்கத்திற்கு தேவையான மூலப்பொருளாக இருக்கின்றது. மின்சார வாகனங்கள் பேட்டரிகளுக்கு விலையேறப் போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மற்றும் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இணைந்து பேசியதன் பின்னதாக உக்ரைனுக்கு இரு நாடுகளும் இணைந்து புதிதாக 700 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றன. இது உக்ரைனினுடைய உள்ளக கட்டமைப்பு சீர்திருத்தத்திற்காகவும் ஒன்று, அளிக்கப்பட்ட சக்தி வளங்களை மீள்கட்டமைப்பு செய்வதற்காகவும் வழங்கப்படுகின்றது. போர் என்பது முடிந்த பின்னர் அபிவிருத்தி வரக்கூடாது. போரும் அபிவிருத்தியும் இணைந்து பயணித்தால் தான் ஒரு கட்டத்தில் போர் முடிவடைய நாடு அபிவிருத்தியின் இடத்திலேயே நிற்கும். போர் என்பது ஒரு நாட்டை அழிக்கக்கூடாது என்பதனால் போர் நடைபெறுகின்ற பொழுது அழிக்கப்பட்ட அத்தனை பகுதிகளும் உடனுக்குடன் திருத்தப்பட வேண்டும் என்பது உக்ரைன் போர் தரும் புது பாடமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.